ஒருமைப்பாட்டு அரசாங்கத்தின் கீழ் கல்வி, பொருளாதார உருமாற்றம், வணிகம், சமூக நலன் ஆகியவற்றில் நாட்டிலுள்ள இந்திய சமூகத்தினர் பலன் அடைந்து வருகின்றனர். பிரதமரின் அனைத்து தூரநோக்கு திட்டங்களும் தற்போதுள்ள தலைமுறையோடு சேர்ந்து வருங்கால தலைமுறைக்கும் புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதால் அவ்வனைத்து அனுகூலங்களையும் இந்திய சமூகத்தினர் முழுமையாக பெற்று பயனடைய வேண்டும் என்று அரசியல் ஆய்வாளர் டத்தோ டாக்டர் A.T. Kumararaja கேட்டுக்கொண்டார்.
கல்வி திட்டங்கள்ல முந்தி உள்ள இந்த பாலர் பள்ளியில இருந்து நம் தமிழ் பள்ளிகளை சேர்த்து அதுக்கப்புறம் டெர்ஷரி எஜுகேஷன் போகக்கூடிய நம் மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகத்தில் குறிப்பாக வந்து அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த மெட்ரிகுலாசி திட்டம் இல்லை அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தில் கூடுதலாக வந்து நம் மாணவர்களை வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கூட இன அடிப்படையில் இல்லாம தேவையின் அடிப்படையில போன ஒரு 10 நாளைக்கு முன்னால அரசாங்கம் வந்து இதை அறிவிச்சிருந்தாங்க.
குறிப்பாக 10A பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சமசரியாக இந்த வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று பிரதமரே நேரடியாக அறிவித்திருப்பது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை மேலோங்கச் செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். அது மட்டுமின்றி இக்காலகட்டத்திலும் கல்வி, பொருளாதார உருமாற்றம் மற்றும் சமூக நலன் சார்ந்த உதவிகள் இந்திய சமூகத்திற்கு அதிகளவில் தேவைப்படும் என்பதை நன்குணர்ந்து பிரதமர் வர்த்தகம் சார்ந்த கூடுதல் நிதி ஒதுக்கீடுகளையும் செய்துள்ளதை குமரராஜா கோடிக்காட்டினார்.
2008ஆம் ஆண்டுல இருந்து 2012ஆம் ஆண்டுல ஒரு உருமாற்றம் கண்ட இந்த ஸ்மூமி திட்டத்துல தற்போதுதான் முந்தி உள்ள இந்த 50 மில்லியன் ரிங்கிட்டை வந்து திருப்பியும் கொண்டாந்து அதுக்கு மேலேயும் ஸ்மூமி கோஸ் பிக்குங்கிற 30 மில்லியனை வந்து தொகுத்து இந்த ஒரு புதிய ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க. அடுத்தது வந்து இந்த பெண் திட்டம், அதாவது அமானா இக்தியார் கீழே ஒரு 50 மில்லியன் உருவாக்குறது. ஏற்கனவே இருந்த ஒரு அமானா இக்தியார் திட்டத்துல அதுக்கு திருப்பியும் வந்து உயிர் கொடுத்து இந்த காலகட்டத்துல டத்தோ ரமணன் வந்து கொண்டாண்டிருக்காரு. நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விஷயம்.
இதை தவிர்த்து இன்னும் பல திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கும் வேளையில் மேலும் சில திட்டங்களும் அறிமுகம் காண்பதற்கு தயார் நிலையில் உள்ளன. இதன் மூலம் கடந்த 4 மாதங்களில் அரசாங்கம் 13 கோடி ரிங்கிட்டை இவ்வனைத்து திட்டங்களுக்கும் செலவிட்டுள்ளது இந்திய சமூகத்தின் மீது கொண்டுள்ள பற்றுதலை நிரூபிப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்த அமுல்படுத்தும் போது சில பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்போதுமே இருக்கும். அந்த அமுல்படுத்தும் போது வரக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி, அந்த தடைகளை தாண்டி வரக்கூடிய நிபுணத்துவமும் ஆற்றலும் நம் சமுதாயத்தில் இருக்குங்கிறது நம் சமுதாய தலைவர்களும் சரி, நம் சமுதாயத்தை சார்ந்த பொது இயக்கங்களும் சரி, நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, அந்த ஆற்றல் இருந்தால் மட்டுமே வந்து நம்ம வந்து அடுத்த நிலைக்கோ நம்ம அடுத்து நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, நம் நாட்டில் இருக்கக்கூடிய இலக்கை போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
மேலும் இன்றைய காலகட்டத்தில் இன அடிப்படையில் தேவைகளை பூர்த்தி செய்வதை காட்டிலும் தேவைகளின் அடிப்படையில் சில விஷயங்களை முன்னெடுத்தால் மட்டுமே சிறுபான்மையில் உள்ள இந்திய சமூகம் பலம் பெற்ற சமுதாயமாக திகழ முடியும் என்று ஏ.டி. குமரராஜா தமது எதிர்பார்ப்பினை வெளிப்படுத்தினார்.